தெய்வங்கள் முன்னிலையில் பும்மைப்பூகள் தெய்வங்கள் முன்னிலையில் பும்மைப்பூகள் ஆண்டவரே என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன் தெவங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் வேன் உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பனி வேவங்கள் முன்னிலையில் உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உன் வாக்கையும் மேன்மையுற செய்துள்ளீர் நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர் என் மனதிற்கு வலிமை அளித்தீர் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் ஆண்டவரே நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை போலையின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர் வழிகளை அவர்கள் புகழ்ந்து பாடுவர்னெனில் உமது மாட்சி மிக தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ் உமது வழக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர் நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் ஆண்டவரே என்றும் உள்ளது உமது பேரன்பு உன் கைவினைப் பொருளை கைவிடாதேயும் தெவங்கள் முன்னிலையில் உண்மைப்பூகள் முன்னிலையில் முன்னேலையில் உம்மைப்பூகள்